அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani swamygal பேசுகிறேன். இந்த காணொளியில தனுசு ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி என்பது மார்ச் 2025 29ஆம் தேதி மூன்றாம் பாவகத்திலிருந்து நான்காம் பாவகத்துக்கு போகுது. அதாவது பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்துல என்ட்ரி ஆகுது. இந்த சனி பகவான் நான்காம் பாவகத்துல இருந்தாக்க அது அர்த்தாஷ்டம சனின்னு சொல்லுவாங்க. இந்த அர்த்தாஷ்டம சனியால் பாதிப்பா அப்படின்ற விஷயத்தை தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். ஏழரை சனியில எல்லாத்தையும் இழந்தாச்சு, மீண்டும் இழக்கிறதுக்கு ஒண்ணும் கிடையாது, இதுல வேற அர்த்தாஷ்டம சனி வேற வருதா அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். இந்த நான்காம் பாவகத்துல வர சனியால என்னென்ன விஷயத்துல நாம கவனமாக இருக்கணும், எந்த விஷயத்துல நாம லிபரலா இருக்கலாம் என்பதை பற்றி நம்ம தெரிந்து கொண்டால் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். அதை பத்தி தான் நம்ம இந்த பதிவுல பேச போறோம். இப்போ பொதுவாகவே மூன்றாம் பாவகத்துல சனி பகவான் இருந்து இப்ப வக்ரகதியில் இருக்கிறாரு. பொதுவாகவே பாத்தீங்கன்னாக்க தனுசு ராசிக்கு பொறுத்தவரையிலும் இன்னும் தீரவில்லை, இன்னும் ஒரு சலிப்பான வாழ்க்கை மாறவில்லை என்றுதான் நான் ஏற்கனவே சில மாத பலன்கள் கூட பதிவு போட்டிருக்கிறேன். ஒரு வேலை மாற்றம், ஒரு இடமாற்றம் ஏற்பட்டு அந்த இடமாற்றத்துல ஒரு மன மகிழ்ச்சியற்ற சூழ்நிலை சில பேருக்கு இருந்துட்டு இருக்கும். பொதுவாகவே இந்த நேரத்துல வேலையில சில டிப்ரெஷனை சந்திச்சுட்டு இருப்பீங்க, அல்லது ஒரு இடமாற்ற சிந்தனையோட ஒரு இடத்துல ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க. அரசு பணியில் இருப்பவர்களுக்கு ஒரு இடமாற்ற சிந்தனை இருக்கும், இடமாற்றமும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கூடிய சீக்கிரத்துல வருதுன்னு அர்த்தம். அது எப்படி வரும் அப்படின்றதான் நம்ம இந்த பதிவுல பாக்குறோம். ஒரு பெரிய நிறுவனத்திலேயே இருக்கீங்க, ஒரு டிப்ரெஷனா வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க, அல்லது வெளிநாட்டுல வேலை பார்க்குறீங்க, ஒரு ஒர்க் ப்ரெஷரோட வேலை பார்க்குறீங்க, அல்லது சரியான ஊதியம் இல்லை, ப்ரொமோஷன் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வரக்கூடிய இந்த அர்த்தாஷ்டம சனி எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதை பற்றி தான் நம்ம இந்த பதிவுல டீட்டெயிலா பார்க்க போறோம். அதே போல பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு கூட பாத்தீங்கன்னாக்க தொழில்ல ஒரு எதிர்பார்த்த வருமானம் இல்லை, நிறைய முயற்சி செஞ்சாச்சு, ஏழரை சனி முடிந்தவுடனே வாழ்க்கை மாறும் என்று எதிர்பார்த்ததுக்கு மாறாகவே இருந்துட்டு இருக்கு. அதுதான் உண்மையான விஷயம். என்ன காரணம் அப்படின்னாக்க அது கோச்சார பலன்கள் அடிப்படையில சொல்ல போனா இது ஒரு 10% தான். மீதி 90% நம்மளுடைய சுய ஜாதகத்தில் அடிப்படையிலையும் இருக்கு. நம்ம சுய ஜாதகத்துல ஒரு கொடுப்பனை இருக்கணும். ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் நம்ம ஜாதகத்துல இருந்து அந்த கிரகத்தோட தசாபுக்தி நடக்கக்கூடிய காலகட்டத்துலதான் நம்ம வாழ்க்கையில அபரிதமான வெற்றியை அடைவோம். நம்ம வேணாம்னா கூட பணம் வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரிதான் வாழ்க்கையில வெற்றி என்பது உங்களை தேடி வரும், நீங்க தேடிக்கிட்டு போக வேண்டிய அவசியமே இல்லாம இருக்கும் நமக்கு அந்த ராஜயோகம் நடக்கக்கூடிய காலகட்டத்துல. ஆனா ஒரு சாதாரண ஒரு தசாபுக்தி நடக்குது, நம்ம ஜாதகத்திலையும் அந்த கொடுப்பனை இல்லை, இப்ப கஷ்டப்படணும் அப்படின்ற மாதிரிதான் இருக்கு அப்படின்னாக்க எல்லாத்துக்குமே நம்ம தேடிக்கிட்டு தான் இருக்கணும், எல்லா முயற்சியும் நம்ம செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும். அந்த முயற்சிகள்ல கடைசியில ஒரு முயற்சி வெற்றி அடையும். அதுதான் இந்த சனி மூணாம் இடத்துல வந்தது. அதாவது ஏழரை சனின்ற பாதிப்பு இல்ல, ஆனாலும் உங்களுக்கு இன்னும் வாழ்க்கையில மாற்றங்கள் வரவில்லை, ஏற்றங்கள் தரவில்லை என்றால் அதற்கு நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குடுப்பனையும் ஒரு காரணம். நம்ம வாங்கி வந்த பிராப்தங்கள், வாங்கி வந்த சாபங்கள், வாங்கி வந்த நன்மைகள், இதுதான் எதிரொலிக்கிறது. அதாவது நம்மளுடைய தசாபுக்தி பலன்கள். இப்போ இந்த கோச்சாரமும் அதை தான் எதிரொலிக்கும். கோச்சாரத்துல வந்து நம்ம சுய ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளுக்கு ஏற்ப இந்த கோச்சாரமும் ரியாக்ட் பண்ணும். சப்போஸ் உங்க ஜாதகத்திலே மூணாம் இடத்துல ஒரு பாவ கிரகம் இருக்குன்னு வச்சுங்களேன், ராசிக்கு மூணாம் இடத்துல ஒரு பாவ கிரகம் ராகு இருக்குன்னு வச்சுங்களேன், இடமாற்றங்கள் ஏற்படும். வேலையில இருந்தீங்கனாலே கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ற மாதிரி ஒரு டிப்ரெஷனோடு இருக்கிற மாதிரி இருக்கும். வேலை தொழில் ரீதியாக பிரச்சனைகள் இருக்கும், முயற்சிகளில் தடைகள் இருக்கும், தொழில்ல பிரச்சனை வரும். தொழில்காரகன் சனி, சனியோட ராகு ரியாக்ட் ஆகும்போது தொழில்ல பிரச்சனைகள் வரும். இப்படிதான் ஒவ்வொருத்தருடைய சுய ஜாதகத்துக்கும் அது வந்து பாத்தீங்கன்னா டிஃபர் ஆகும், வேரி ஆகும். அதை தான் நமக்கு புரிஞ்சுக்கணும். இந்த சனி வக்ரம் பெற்று இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் என்பது உங்க சுய ஜாதகத்துல வக்ரமா இருக்குன்னு வச்சீங்களா, ஒரு இடமாற்றமே கிடைச்சிரும். நீங்க எதிர்பார்க்கிற அந்த இடமாற்றமே வேற இடத்துல ஜாயின் பண்ணிடுவீங்க. அல்லது வேலை இல்லாம இருக்கீங்கன்னா அந்த இடத்துல போய் சேர்ந்துடுற மாதிரி இருக்கும், புதிய வாய்ப்பு கிடைச்சிரும். அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான விஷயம் நடக்கும். உங்க ஜாதகத்திலையும் வக்ரம் பெற்ற சனி இருந்து இந்த கோச்சாரத்துல இப்ப வக்கர காலமாக இருக்கு அப்படின்னாக்க பாசிட்டிவாவே இருக்கும். ஆனாலும் இந்த குரு பகவான் வந்து ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால உடல் நலத்துல தொந்தரவுகள், சில பிரச்சனைகள், வழக்குகள் இதெல்லாமும் சில பேருக்குலாம் இப்ப இருந்துகிட்டு தான் இருக்கும். கடனுடைய அழுத்தமும் கொஞ்சம் இருக்கும். அல்லது புதிதாக நீங்க கடன் வாங்கி ஏதாவது ஒரு வீடு அல்லது சொத்து வாங்கக்கூடிய சூழ்நிலையும் சில பேருக்கு ஏற்படும். சுப விரயங்கள், சுப கடன்களும் இந்த காலகட்டத்துல ஏற்படும். அதாவது பிள்ளைகள் வகையில கூட பாத்தீங்கன்னாக்க சில மன வருத்தங்கள் இருக்கும். அவங்க பர்சனலான வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனா அவங்கள நினைத்து உங்களுக்கு மன வருத்தங்கள் இருந்துகிட்டு தான் இருக்கும். இப்போ திருமண வாழ்க்கையில பத்தி நம்ம நிறைய பேசியாச்சு. அதாவது தனுசு ராசிக்கு இந்த ஏழரை சனியில குறிப்பா இந்த பாதசனி காலகட்டத்துல பிரிவுகள், இழப்புக்கள், வாழ்க்கை துணையோட இழந்து இருக்கக்கூடிய சூழ்நிலை, அதாவது 2020 இருந்து 23 வரலுமே கடுமையான காலகட்டமாக இருந்தது தனுசு ராசிக்கு. திருமண வாழ்க்கையை சொல்லணும்னாக்க பிரிவுகள் தான் நிறைய, கருத்து வேறுபாடுகளோடு இருக்கக்கூடிய சூழ்நிலை, அல்லது கணவன் மனைவி பிரிந்து இருக்கிறது, எதையும் எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாற்றங்களை சந்திக்கக்கூடிய காலகட்டமாகவே 2020ல இருந்து 23 வரல இருந்திருக்கும். அந்த நிலைமைன்றது இப்ப இல்ல. ஆக்சுவலி இப்போ வந்து பாத்தீங்கன்னா 2023 டிசம்பர் மாதம் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி உங்களுக்கு ராசிக்கு மூன்றாம் இடத்துல சனி வந்தாரு. அதை பத்தி உங்களுக்கு வீடியோ கூட நான் போட்டிருப்பேன். பொதுவாகவே பாத்தீங்கன்னா வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில தான் வந்து கோயில்களில் பரிகார பூஜைகள் விசேஷங்கள்லாம் செய்யப்படுகிறது. அதே போல இந்த வாக்கிய பஞ்சாங்கத்துல சனி மாறும்போதுதான் ஒரு எஃபெக்டும் நமக்கு தெரியுது. அதுதான் உண்மை. இப்போ பாத்தீங்கன்னா இந்த டிசம்பருக்கு மேல, கடந்த ஆண்டு 2023 டிசம்பருக்கு மேல சில பேருக்குலாம் சில மாற்றங்கள் வந்திருக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைச்சிருக்கும், அல்லது புதிய வாய்ப்புக்கு போயிருப்பீங்க, வேற இடத்துக்கு போயிருப்பீங்க. போன இடத்துல கொஞ்சம் டிப்ரெஷனா இருக்கும். அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் வந்துகிட்டே இருக்கு, பயப்படவே வேண்டியதில்லை. அதே போல பாத்தீங்கன்னாக்க இந்த வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி இந்த சனி மீண்டும் பெயர்ச்சி ஆகிறது நாலாம் பாவகத்துக்கு போறது 2026 மிடில் ஆஃப் the இயர்ல, அதாவது 2.5 வருஷம் ஒரு கட்டத்துல, ஒரு ராசியில 2.5 வருஷம், 2023 டிசம்பர்னாக 2024 25 2 வருஷம் ஆயிடுச்சுங்களா. 2025 முழுமையாக முடிந்து 2026ல 6 மாசத்துல அந்த ரேஞ்சில் தான் உங்களுக்கு வந்து வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சனி பகவான் 4ஆம் பாவகத்துக்கு போவாரு. ஆனா திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி பஞ்சாங்கத்துல டேட்டே இருக்கு, அதன்படி நான் சொல்றேன். அதாவது மார்ச் 29 2025 பங்குனி மாதம் 15ஆம் தேதி பூரட்டாதி 4ஆம் பாதத்துக்கு போகுது. அதாவது உங்க ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு வருது. பொதுவாகவே பாத்தீங்கன்னா இந்த சனி பெயர்ச்சியோட பலன்கள் என்பது வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில ஆகக்கூடிய நாட்கள்ல இருந்துதான் உங்களுக்கு நல்லாவே தெளிவா அதை உணர முடியும். அந்த வகையில 2026 மிடில் ஆஃப் the இயருக்கு மேலதான் இந்த அர்த்தாஷ்டம சனின்ற பாதிப்போ நன்மையோ உங்களுக்கு கிடைக்கும். ஆனா அர்த்தாஷ்டம சனிக்கு நிறைய நன்மைகள் இருக்கு, பாதிப்புன்றது குறைவுதான். அதாவது நன்மை என்பது பாத்தீங்கன்னாக்க ஒரு வேலையில் இருக்கீங்கன்னாக்க பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வோடு ஒரு நல்ல ஒரு இடமாற்றம் ஏற்படும். அது வந்து ஊர் விட்டு ஊர் போய் வேற ஒரு ஊர்ல வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். வேலையில ஒர்க் ப்ரெஷர் இருக்கும், பணிச்சுமை இருக்கும், மற்றவங்களுடைய வேலையும் நீங்க சேர்த்து செய்யற மாதிரி இருக்கும். ஆனா வேலையில நேம் அண்ட் ஃபேம் இருக்கும். அதே போல உங்களை விட்ட வேற ஆள் இல்லை அப்படின்ற எண்ணங்களும் வரும். பட் அதே சமயத்துல அலைச்சல், பயணம், ஒர்க் ப்ரெஷரால உடல்நலத்துல கொஞ்சம் பாதிப்பும் வந்து போகும். குறிப்பா வயதானவர்களாக இருந்தீங்கன்னாக்க அந்த காலகட்டத்துல உடல்நலத்துல கவனம் செலுத்திக்கணும். குழந்தைகளாக இருந்தாலையும் உடல்நலத்துல கவனம் செலுத்திக்கணும். உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கொஞ்சம் கல்வியில் மந்தம், தடைகள் ஏற்பட்டு அப்புறம் படிக்கிற மாதிரி இருக்கும். அவங்க ஒரு ஊர் விட்டு ஊர் வேற ஒரு ஹாஸ்டல்ல போய் தங்கி படிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஆனா பாசிட்டிவ்னா வேலையில முன்னேற்றம், வீடு கட்டுறது அல்லது சொத்து வாங்குறது, கட்டின வீட்டை வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களும் ஏற்படும். அர்த்தாஷ்டம சனி காலகட்டத்தில் தான் பாத்தீங்கன்னாக்க வீடு, சொத்து, வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய பேருக்கு வருது. அந்த வகையில அந்த வாய்ப்புகள் வரும். அதே போல உங்க ஜாதகத்துல 4ஆம் பாவகத்துல ஒரு சுப கிரகம் இருந்து அல்லது 4ஆம் பாவகத்துல எந்த கிரகமுமே இல்லைனாக்க உங்களுக்கு பெரிய அளவுக்கு நெகட்டிவ்ன்றது இல்லை, பெரிய அளவுக்கு பாசிட்டிவ் தான். அதுவும் பாத்தீங்கன்னாக்க இந்த தனுசு ராசியை பொறுத்தவரை 4ஆம் பாவகம் என்பது மீனம். மீனம் என்பது குருவோட வீடு. குருவோட வீட்டுல சனி வர்றதுனால மேக்சிமம் உங்களுக்கு குரு போலதான் இந்த சனி பகவான் செயல்படுவார். அந்த வகையில ராசியாதிபதி போல செயல்படக்கூடியதுனால சொத்துக்கள் வாங்குறது, சுபகாரிய நிகழ்ச்சிகள் இல்லத்தில் நடப்பது, பிள்ளைகளுக்கு திருமணம் போன்ற சுபகாரியம் செஞ்சு வைக்கக்கூடிய காலகட்டமும் இந்த காலகட்டம் இருக்கும். அல்லது பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்சி வீட்டுல பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் பெறக்கூடிய காலகட்டமும் இந்த காலகட்டம் இருக்கும். என்னன்னா உங்க உடல் நலத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கணும். அப்பப்போ கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். சாப்பாட்டு விஷயத்துல கவனமா இருக்கணும். வாக்கிங் போகணும், எக்ஸசைஸ் பண்ணணும், அடிக்கடி வந்து ஹெல்த்தை செக் பண்ணிக்கிறது கூட நல்லது. மற்றபடி பாத்தீங்கன்னாக்க ஒரு பொருளாதார ரீதியாக ஏற்றம் காணக்கூடிய காலகட்டம் தான் அர்த்தாஷ்டம சனி. தொழில் அதிகமாக இன்வால்வ் ஆகுவீங்க, டைம் இல்லை அந்த அளவுக்கு வந்து ஆர்டர் கூட வரும். பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு முடிக்க முடியாத அளவுக்கு ஆர்டர்கள் வந்து அபரிதமான பணம் வரக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். இந்த நேரத்துல உங்க ஜாதகப்படி ஒரு நல்ல கிரகத்தோட தசாபுக்தி நடக்குது அப்படின்னு வச்சீங்களா, நிச்சயமாக நான் சொன்ன மாதிரி அந்த ராஜயோக காலம்தான். பணம் நல்லா குவியும், வீடு வாசல் சொந்த வீட்டுக்கு போவீங்க. சொந்த வீடு நீண்ட நாளா கனவு காணக்கூடியவர்களுக்கு சொந்த வீட்டுக்கு போய் என்ட்ரி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வரும். அதே போல உயர் பதவி மேல ஒரு கண்ணா இருக்கிறவங்களுக்கு அந்த உயர் பதவி கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வரன்கள் அமையும், திருமணம் ஆகும். அதே போல நீண்ட நாளாக காதல் இருப்பவர்களுக்கு காதல் கசந்து பிரிந்தவர்கள் அல்லது மறுமணத்துக்காக முயற்சி பண்ணக்கூடியவர்கள், ஒரு உறவை தேடக்கூடியவர்களுக்கெல்லாம் உறவுகள் அமையும், புதிய உறவு அமையும். ஆனா வாழ்க்கை துணையுடைய உறவு வகையில சில பகையோ வரும். வாழ்க்கை துணையுடைய உறவு வகை கிட்ட கொஞ்சம் டிஸ்டன்ஸ் கீப் பண்ணீங்க. அதாவது தாய் வழி உறவுகள், உங்க வாழ்க்கை துணையுடைய உறவுகள், அவர்களுடைய பிரதர்ஸ் அல்லது அவங்களுடைய சிஸ்டர்ஸ் அல்லது அவங்க மாமியார், இவங்களோட சில கருத்து வேறுபாடு, சில பகையெல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால கொஞ்சம் தள்ளி இருந்தீங்கன்னா அதுவும் பிரச்சனை கிடையாது. உறவுகளில் பகையை கொடுக்கும், உடல் நலத்துல பாதிப்பை கொடுக்கும், அலைச்சலும் பயணத்தையும் கொடுக்கும். இதுதான் நெகட்டிவ். பாசிட்டிவ்ன்றது பாத்தீங்கன்னாக்க உயர் பதவிக்கு போகலாம், இடமாற்றம் ஏற்படும். அதே போல வீடு, சொத்து, வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். இதெல்லாம் பாசிட்டிவ். இதெல்லாம் எப்பதான் நடக்கும் அப்படின்ற கேள்வி உங்களுக்குள்ள இருக்கும். கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரப்போற 2025 மார்ச் 29ஆம் தேதியிலிருந்தே உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி மாதிரிதான் கணக்கு. ஆனா இதோட எஃபெக்ட் வந்து எப்படியும் கொஞ்ச நாள் கழிச்சுதான் நமக்கு தெரிய வரும். ஏன்னாக்க வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி 2026ல தான் வந்து நான்காம் பாவகத்துக்கு சனி வராரு. சோ வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சனி வரக்கூடிய நாட்கள்ல இருந்து எஃபெக்ட் நல்லாவே நமக்கு தெரியும். மொத்தத்துல வரக்கூடிய சனி பெயர்ச்சியால பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லை, முன்னேற்றங்கள் தான் என்பதை தான் நான் வந்து சொல்றது முக்கியமா. இப்போ தனுசு ராசியை பொறுத்தவரையிலும் உறவுகள் இழந்து, குறிப்பா வாழ்க்கை துணைவரை இழந்து, அல்லது நல்ல ஒரு காதல்ல ஒரு அஃபயர்ல இருந்து பிரிந்து ஒரு உறவை தேடி கொண்டு இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னாக்க உறவுகள் மலரும் காலமாகவே அடுத்த ஆண்டு இருக்கு. 2025லயே உங்களுக்கு வந்து மே மாசத்துக்கு பிறகு இந்த குரு பகவானை பொறுத்தவரையிலும் 7ஆம் இடத்துக்கு வரும்போது திருமணம் ஆகாதவர்களுக்கு 2025 மே மாதத்திற்கு பிறகு திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு, மறுமணத்திற்கான வாய்ப்பு உண்டு. காதல் இழந்து பிரிந்து ஒரு அன்பில்லாம வாழக்கூடியவர்களுக்கு அன்பு காட்ட ஒருவர் வரக்கூடிய வாய்ப்போ அல்லது புதிய உறவுகள் மலரக்கூடிய காலகட்டமாகவோ வரப்போற 2025ல மே மாதத்திற்கு பிறகு ஏற்படும். குரு பகவான் 7ஆம் பாவகத்துக்கு போனார்னாக குருபலம் இருக்கு. குருபலம் வந்த உடனே கல்யாணம் ஆகாதவர்களுக்கு கல்யாணம் ஆகக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். மொத்தத்துல வரக்கூடிய காலகட்டத்தில் நீங்க மாற்றத்தை சந்திப்பீங்க. இந்த ஏழரை சனியோட பாதிப்புல இருந்து மீண்டாச்சு, இன்னும் எழல. அந்த எழக்கூடிய நாட்கள் வந்து இன்னும் விரைவில் வருது 2025. அதால மார்ச் மாசத்துல இருந்து எதிர்பார்க்கலாம். மே மாசத்துல இருந்து அதுக்கான பாசிட்டிவ் பாயிண்ட்லாம் நிறையவே இருக்கு.
நம்பிக்கையோட இருங்க, இறைவனை வழிபாடு செய்யுங்க, திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்க. முடிஞ்சா போயிட்டு அந்த முருகனை தரிசிச்சுட்டு அங்க இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியும் ஒரு நெய் தீபம் ஏத்தி வச்சு வணங்கிட்டு அங்கேயே ஒரு நாள் ஸ்டே பண்ணிட்டு அடுத்த நாள் வாங்க. உண்மையிலேயே உங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி தருவார் அந்த முருகன். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.